வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்,
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம், வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம், வீரன் சுந்தரலிங்கனாரே, தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
வீரன் சுந்தரலிங்கனாரே, தமிழர்கள் நாங்கள் வணங்குகின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மருத நிலத்தில் மா வீரன்,
மருத நிலத்தின் மாவீரன்,
எங்கள் பாட்டன் சுந்தரலிங்கனாரே,
எங்கள் பாட்டன் சுந்தரலிங்கனாரே, தமிழர்கள் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், மா வீரன் சுந்தரலிங்கனாரின் வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், மருத நிலத்தில் மா வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். மாவீரன் சுந்தரலிங்கனாரே, வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மருத நிலத்தின் மாவீரன் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வேளாளரின் ஈகம் போற்றுவோம், உணர்வு பெறுவோம், வீரம் பெறுவோம், உணர்வு பெறுவோம், வீரம் பெறுவோம், விடுதலை களத்துக்கான வீரம் பெறுவோம். எங்கள் பாட்டன் சுந்தரலிங்கனார், எங்கள் பாட்டன் சுந்தரலிங்கனார் காட்டிய வழியிலே வீரம் பெறுவோம், காட்டிய வழியிலே வீரம் பெறுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பெரும் பாட்டன் சுந்தரலிங்கர் வேளாளருக்கு புகழ் வணக்கம், வேளாளருக்கு வீர வணக்கம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், ஈகம் போற்றுவோம், ஈகம் போற்றுவோம். மா வீரர் சுந்தரலிங்க.
அழகன் வீரன் சுந்தரலிங்கம் அவர்களின் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழன் வீரன் சுந்தரலிங்கனார் அவர்கள் ஆங்கிலேயர் காலத்தில் வீரமிக்க ஒரு போராட்ட வீரனாய் இருந்ததை இந்த தமிழ்நாடு இன்றளவும் பெரிய அளவில் கொண்டாடாமல் இருக்கிறது. அது ஏன் என்று புரியவில்லை. வீரன் சுந்தரலிங்கனார் அவர்கள் ஆங்கிலேயர் காலத்தில் எட்டு நாட்கள் தனியாக நின்று ஒற்றைப்படை தளபதியாய் ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆயுத கிடங்கை தனது அத்தை மகளான வடிவு நாச்சியார் அவர்களோடு சேர்ந்து உலகிலேயே முதல் தற்கொலைப்படை வீரனாய் தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். வடநாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ போராட்ட வீரர்களை இன்று இந்த தமிழ்நாட்டில் தமிழ் புத்தகத்திலாக இருக்கட்டும், தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள நிறைய பெயர்களை உச்சரித்துக் கொண்டிருக்கிறது இந்த வடநாட்டு போராட்ட வீரர்களை. ஆனால் இந்த தமிழ்நாடு வீரன் சுந்தரலிங்கனார் அவர்களையும் வடிவுநாச்சியார் அவர்களையும் மறந்துவிட்டது. வடிவுநாச்சியார் இந்த உலகத்திலேயே வீரன் சுந்தரலிங்கனாரை தற்கொலை படைக்கு தூண்டிய ஒரு வீரமிக்க பெண்மணி என்பதை ஏன் இந்த தமிழக அரசு வெளிக்கொண்டு வரவில்லை? தமிழ்நாட்டிலும் அதுவும் தென்பகுதியில் உள்ள இந்த மள்ளத்தியின் வடிவு மள்ளத்தியின் பெயர் மறைக்கப்பட்டதன் காரணம் என்ன? இனி வரும் காலங்களில் இந்த வரலாறு சிறிது சிறிதாக மறைக்கப்படுமேயானால் வளரும் இளைஞர்களும் மாணவர்களும் இதை தெரியாமல் போய்விடும். இந்த காரணத்திற்காகத்தான் பாட நூல்களில் வடிவுநாச்சியார் அவர்களையும் வீரன் சுந்தரலிங்கனார் அவர்களையும் பாட புத்தகத்தில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர் வடிவுநாச்சியாருக்கு வெண்கல சிலை வைத்து அவர்களுக்கு ஒரு நினைவு தூணை கட்ட வேண்டும் என்று தமிழக அரசை மீண்டும் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வீரன் சுந்தரலிங்கனார் அவர்களின் புகழ் ஓங்குக, வடிவுநாச்சியார் அவர்களின் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.